வணக்கம், நான் உங்கள் பிரசன்ன ஜோதிடர் வைரமுத்து. பிரசன்னத்தில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு சில நண்பர்கள் கேட்டாங்க. பிரசன்னத்தில் எல்லா விதமான நன்மைகள் தீமைகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். பொதுவாக கோவில் பிரசன்னத்தில் தெய்வத்துடைய சாநித்தியம் எப்படி இருக்குது, அஷ்டபந்தன மருந்து எப்படி இருக்குது, தெய்வம் என்ன வித சக்தியில் அமர்ந்திருக்கு அப்படிங்கிறத பிரசன்னத்தின் மூலம் சொல்லலாம். சுவாமிக்கு ஏற்பட்ட உணவு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். இதே இது தனி மனிதருக்கு பார்க்கையில் பொதுவாக இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குலதெய்வ தோஷம் இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தா, பொதுவாக குலதெய்வ தோஷம் ஒருத்தருக்கு இருக்குது. இது குலதெய்வ தோஷம் எதனால் ஏற்படுது அப்படின்னா, அந்த தெய்வத்தை வணங்காமல் விடுறது ஒன்று, இல்லை அந்த தெய்வத்துக்குடைய பொருட்களை நாம் எடுத்து அனுபவிக்கிறது, இப்படி சகல விதமான ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருப்போம். அதனால் குலதெய்வம் வந்து சில நேரங்களில் அது நமக்கு கோபமாகவும் சாபமாகவும் பிரசன்னத்தில் காட்டும். அப்படி காட்டுனா தன்னோட பூர்வீக இடத்துல நம்ம வாழ முடியாது. அதை வந்து மாறி மாறி இந்த கிரகமைப்பு சுட்டி காட்டும். பூர்வீகத்தில் வாழ முடியாது. பூர்வீக சொத்தை வந்து நம்ம எக்காலத்தில் அனுபவிக்க முடியாத சூழல்கள் ஏற்படும். அதன் பின்பு பார்த்திங்கன்னா இந்த குலதெய்வ தோஷத்தினால பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய தோஷங்கள், பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய வியாதிகளை இது சொல்லும். அப்போது எங்கள் தாத்தாவுக்கு இந்த வியாதி இருந்துச்சு, எங்கள் அப்பாவுக்கு இருந்துச்சு, இப்போ பிள்ளைக்கு இருக்குது, அடுத்த தலைமுறைக்கு போயிருமோ அப்படிங்கிற சில பேர்லாம் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் இந்த கிரகமைப்பு ஒரு காரணமாக அமையுது. அதன் பின்பு பார்த்தீங்க அப்படின்னா கடன் வந்து தீராமலே இருந்துக்கிட்டே இருக்கும். பரம்பரை பரம்பரையாக கடன்லேயே மாறி மாறி சுற்றிக்கிட்டே அவங்க குடும்ப விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன நல்ல நிகழ்ச்சி நடக்குன்னு முயற்சி பண்ணாலும் அதிக தடைகளும் பிரச்சனைகளையும் இந்த குலதெய்வ சாபம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு காரணம் அதுக்கு. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அதிக பேர்கிட்ட ஜாதகம் பார்க்கையில் பார்த்துருக்குறேன். எங்களுடைய பரம்பரையில் ஒருத்தர் திருமணம் ஆகாமலே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். அதையும் நான் நடைமுறையிலையும் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு நாங்கள் பிரசன்னம் பார்க்கையில் குலதெய்வ தோஷம் காட்டியிருக்கு. அப்போது இந்த குலதெய்வ தோஷத்தால் யாராவது தன்னுடைய ஒரு தலைமுறையில் கண்டிப்பாக திருமணம் முடியாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அதில் தெரிஞ்சுக்கிட முடியுது. அதே போல் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் வந்து மின்சாரம் தாக்கி உயிரிழக்கிறாங்க அப்படி இந்த மாதிரி பல விஷயங்கள். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோவிலில் இருக்கிற பொருட்களை வீட்டில் எடுத்தாந்து வைக்கிறதுனால என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா, யாராவது ஒருத்தருக்கு அந்த பரம்பரையில் ஒரு பெண் திருமணம் முடிந்தாலும் கணவன் மனைவியாக இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா கண் பாதிக்கப்படும், கண் பாதிப்பு இருக்குது. இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலில் இருந்தாலும் சரி, இல்லை மற்ற எந்த கோவில்களில் இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்குடைய பொருட்களை நாம் எடுத்துகிட்டு வரும் பொழுது அந்த பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படுகிறது. அப்போது குலதெய்வ தோஷம் நம்ம இருக்கான்னு நம்ம பிரசன்னத்தில் பார்க்க முடியும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது பிரசன்ன ஜோதிடர் வைரமுத்து. நன்றி, வணக்கம்.